வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் நா. காமராசன் அவர்கள் எழுதிய கறுப்புமலர்கள் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து விலைமகளிர் என்னும் தலைப்பின் கீழ் அமைந்த கவிதைக்கான பொருளை விளக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக விலைமகளிர் அப்படின்னா நாம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம். அதாவது பொருளுக்காக, அதாவது காசுக்காக தன்னுடைய உடலை விற்கக்கூடிய அந்த பெண்களை தான் விலை மகளிர் என்று சொல்லுவார்கள். அப்போது அந்த சமூகத்தில் இப்படி ஒரு ஒரு நிலை இன்னைக்கு இருக்குது. இன்றைக்கி எவ்வளவோ நாகரிகம், அறிவியல் முன்னேற்றம்னு என்னென்னமோ சொன்னாலுமே கூட சமூகத்தில் அந்த விலைமகளிர் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலை உருவாகிவிட்டது. அப்போது அந்த விலைமகளிர் வந்து அவங்களா உருவாகிறாங்களா அப்படின்னா இல்லை. அப்போது சமூகத்தில் அந்த அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வறுமை நிலை அவங்கள விலைமகளிராக மாற்றி விடுகிறது. இல்லை அப்படின்னா ஒரு சில கூட்டம், சில தீய எண்ணம் படைத்தவர்கள் அல்லது அந்த அளவுக்கு அதிகமான அந்த உடலியல் தேவை கொண்ட ஆண்களால் அந்த பெண்கள் அப்படி மாற்றப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு எப்படி ஒரு ஒரு எச்சில் இலை போல் இப்போ சாப்பிட்டுட்டு தூக்கி வீசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த விலைமகளிரினுடைய நிலை வந்து சமூகத்தில் வந்து இருக்குது. அவங்க வந்து மதிக்கப்படக்கூடிய ஆட்களாக இல்லை. அப்போ அவங்களுக்கும் எத்தனையோ மன கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மனசில் இருக்கக்கூடிய அந்த துயரங்கள் இருக்கும் இல்லையா. அப்போ அந்த துயரத்தை வெளிப்படுத்தக்கூடிய கவிதை தான் இந்த விலைமகளிர் அப்படிங்கிற கவிதை. அந்த பெண்களே சொல்லக்கூடிய வகையில், அந்த பெண்களே தங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. பாருங்க, நாங்கள் ரஜினியின் மக்கள். ரஜினி அப்படிங்கிறது ஒரு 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 வேற மொழி சொல். அது ரஜினி அப்படின்னா இரவு அப்படிங்கிறது பொருள். நாங்கள் இரவினுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த விலைமகளிர் பார்த்தீங்கன்னா அந்த இரவு நேரத்தில் தானே அது நடக்கும், அந்த அந்த உடலை விற்பார்கள். அதனால் அப்படி சொல்கிறாங்க. பொதுவாக நாங்கள் ரஜினியின் மக்கள், அதாவது நாங்கள் வந்து யார் தெரியுமா, அந்த அந்த விலைமகளிரே சொல்கிறாங்க, நாங்கள் இரவினுடைய மக்கள். மக்கள்னா பிள்ளைகள், நாங்கள் இரவின் பிள்ளைகள், மன்மதனின் ஒற்றர்கள். மன்மதன் அப்படிங்கிறவன் காமத்துக்குரிய கடவுள். அப்போ காமனுடைய ஒற்றர்களாக, ஒற்றர்கள் இருப்பாங்க இல்லையா, ஒரு ஒரு அரசவையில் ஒற்றர்கள்னு இருப்பாங்க. அப்படி நாங்கள் ஒற்றர்களாக நாங்கள் மாறிவிட்டோம் அப்படி அடுத்து பாருங்களேன், கற்பு சிறையை உடைப்பதால் கைது செய்யப்படுகிறோம். இந்த கற்புங்கிறது ஒரு பெண்ணுக்கு வேலி மாறி சிறை மாறின்னு சொல்லுவாங்க. அப்போது நாங்கள் வந்து அந்த கற்பு சிறையை உடைச்சிட்டோம்ல இல்லையா, அந்த பெண்ணுக்குன்னு கற்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒழுக்க நெறியை நாங்கள் கடந்து விட்டதால் கைது செய்யப்படுகிறோம். எங்களை வந்து யாரும் அவங்க வந்து ஒரு வெளியில் தங்களை அடையாளப்படுத்திக்கிறது இல்லையல்ல. நாங்கள் வந்து ஒரு விலைமகளிர்னு சொல்ல முடியாது. அப்போ அதனால் நாங்கள் வந்து ஒரு கைது செய்யப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறோம். நாங்கள் ஏன்னா நாங்கள் கற்புங்கிற சிறையை உடைச்சிட்டோம் இல்லை, கற்பை இழந்துட்டோம் இல்லையா, அதனால் நாங்கள் வந்து கைது செய்யப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, பாற்கடல் அமுதத்தை தேவர்கள் சுவைத்து விட்டதால் தான் எங்கள் இதழ் அமுதத்தை அரக்கர்களுக்கு வழங்குகிறோம். இந்த பாற்கடலில் அமிர்தத்தை எடுப்பார்கள். அந்த தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து மந்திரமலையை மத்தாக போட்டு வாசுகி அப்படிங்கிற அந்த பாம்பை கயிறாக போட்டு அந்த கடைவாங்க இல்லையா, தயிரில் மத்து போட்டு கடைவாங்கல்ல, வெண்ணெய் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பாற்கடலில் அமுதத்தை தேவர்கள் எடுத்தாங்க. அந்த அமிர்தம் அப்படிங்கிறது நீண்ட காலம் வாழச் செய்யக்கூடிய ஒன்று. அப்போ தேவர்கள் அதை சுவைத்து விட்டார்கள். இப்போது அதனால் அமிர்தம் இல்லை. இப்போ எங்களுடைய இதழ் அமுதம், அந்த உதட்டிலேருந்து வரக்கூடிய அந்த அமுதத்தை அரக்கர்களுக்கு வழங்குகிறோம். அந்த உடல் பசிக்குன்னு வர்றாங்க இல்லையா, அந்த உடலுக்காக, எங்களுடைய உடலுக்காக வர்றவங்களுக்கு எங்களுடைய இதழினுடைய அமுதத்தை அந்த அரக்கர்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுடைய நீதிமன்றத்தில் தான் ஒழுக்கம் தண்டிக்கப்படுகிறது. நாங்கள் ஒழுக்கமாக இருந்தால் எங்களுக்கு தண்டனை. நாங்கள் கற்போட வாழணும் அப்படின்னு நினச்சா எங்களுடைய நீதிமன்றத்தில் ஒழுக்கத்தை தண்டிச்சிருவாங்க. ஒன்றா ஒழுக்கத்துக்கு தண்டனை கொடுக்கப்படும். ஒழுக்கத்துக்கு மதிப்பு தானே கொடுப்பாங்க, ஆனால் எங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும். நாங்கள் ஒழுக்கமாக இருக்க விட மாட்டாங்க. நாங்கள் நிர்வாணத்தை விற்பனை செய்கிறோம் ஆடை வாங்குவதற்காக. நாங்கள் நிர்வாணமாக இருந்தால்தான் நாங்கள் உடம்பை விற்பனை பண்ண முடியும். அந்த நிறைய ஆண்கள் வருவார்கள். அந்த விற்பனை, அந்த நிர்வாணத்தை நாங்கள் விற்றா தான் எங்களால் ஆடை வாங்கி போட்டுட்டு வெளியில் நடமாட முடியும். இது வறுமை நிலையை சொல்லக்கூடியது. அப்போ நாங்கள் நிர்வாணத்தை விற்றா தான் அந்த வறுமையை போக்கிக்க முடியும், நாங்கள் ஆடை வாங்கி கொள்ள முடியும். எங்களால் படுக்கை தொட்டிலினுடைய விஸ்வரூபமாக மாறுகிறது. எங்களால் படுக்கை என்னவா மாறுதுன்னா தொட்டிலாக மாறுகிறது. அதாவது ஒரு பிறந்த மேனியாக, ஒரு தொட்டிலில் கிடக்கக்கூடிய ஒரு குழந்தையாக அது பெரிய மாற்றமே அடைகிறது. நாங்கள் மன்மத அச்சகத்தின் மலிவு பதிப்புகள். மன்மதன் அச்சகம், அச்சகம்னா நம்ம புத்தகங்கள் போட்டு கொடுக்கக்கூடிய இதைத்தான் அச்சகம்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் மன்மதன்கிற அச்சகத்தில் மலிவு, அதாவது ஒரு ரொம்ப குறைவான விலைக்கு கிடைக்கக்கூடியவங்க, மலிவு விலை பதிப்புகள்னு விற்பாங்க தெரியுமா புத்தகங்களில். ஒரு உதாரணமாக ஒரு புத்தகம் 150 ரூபா 200 ரூபா விற்கினா 10 ரூபா 20 ரூபாய்க்கு அதுவே ஒரு லோ குவாலிட்டியில் போட்டு தருவாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு மலிவு விலை பதிப்புகளாக மாறிவிட்டோம். அந்த மன்மதனுடைய அச்சகத்தில் நாங்கள் மலிவு விலைக்கு போயிட்டோம். எங்களுக்கு பெருசாக மதிப்பில்லை. எங்கள் புன்னகைகளுக்கு செயற்கை பிரசவம் ஏற்படுவதால் தான் எங்கள் கண்ணீர் துளிகளுக்கு செயற்கை மரணம் சம்பவிக்கிறது. எங்களுடைய புன்னகைகளுக்கு செயற்கை பிரசவம் ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு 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 ஆண் வருகிறான், இந்த பெண்ணிடத்துல ஒரு உடல் தேவைக்காக வருகிறான். அப்போ இந்த பொண்ணு வந்து மனமாற சிரிக்கிறதில்ல, விரும்பி சிரிக்கிறதில்ல, அப்போ செயற்கையாக தான் சிரிக்கிறான். அதனால தான் எங்களுடைய கண்ணீர் துளிகளுக்கு கூட செயற்கை மரணம். நாங்கள் அழுதா கூட, ஒரு வேதனையில துடிச்சா கூட அதை போலியாக நினைக்கிறாங்க. அப்போது எங்களுடைய புன்னகைகளுக்கு செயற்கை பிரசவம் ஏற்படுவதனால, பிரசவம் அப்படிங்கிறது பொதுவாக உயிர்களை உற்பத்தி வைக்கிற மாதிரி, இது தானாக இவங்க உருவாக்குறதுனால செயற்கை பிரசவம்னு சொல்கிறாங்க. தானாக சிரிக்கிறாங்கல்ல, தானாக புன்னகை வர வச்சுக்கிறதுனால எங்களுடைய கண்ணீர் துளிகளுக்கு உண்மையாலுமே நாங்கள் படக்கூடிய அந்த வேதனைகளுக்கு அந்த செயற்கை மரணம் தான் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எமது கண்ணில் சிவப்பில் துறவிகளினுடைய காவி உடைகள் தெரிவதாக சிலர் சொல்கிறார்கள். எங்களுடைய கண்களில் சிவப்பு இருக்கும் இல்லையா, அந்த துறவிகள் மாதிரி. துறவிகள் அப்படிங்கிறவங்க காவி உடை போட்டிருப்பாங்க, பற்றற்றவர்கள். அவங்க தனக்குன்னு வாழ மாட்டாங்க.
அப்போ அந்த மாதிரி நாங்கள் பொதுவாக எங்களுக்காக வாழலை, நான் எங்களுடைய நிலை கிட்டத்தட்ட ஒரு துறவிகளுடைய நிலை தான். அதனால் அந்த எங்களுடைய கண்கள் வந்து சிவந்திருக்கும். அந்த இரவு நேரத்தில் அந்த விலைமகளிராக நாங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த தூக்கமின்மை காரணமாக அந்த சிவந்திருக்கும். அதே நேரத்தில் அழுகை, அதனாலேயும் கண்கள் சிவந்திருக்கும். அப்புறம் பற்றற்ற ஒரு வாழ்க்கை, எதுவுமே எங்களுக்குன்னு ஒரு குடும்பமோ ஒரு ஒரு குழந்தையோ ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு துறவு நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்களுடைய கண்களினுடைய சிவப்பில் துறவிகளுடைய காவி உடைகள் தெரிவதாக சில பேர் சொல்கிறாங்க. அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், நாங்கள் சீசர் காலத்தில் பிறந்திருந்தால் போப்பாண்டவர்களிடம் பாவ மன்னிப்பு பெற தேவையில்லை. சீசர் இந்த இவங்கெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஜூலியஸ் சீசர்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அவங்க காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விலைமகளிர் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி போப்பாண்டவர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் பாவ மன்னிப்பு பெறுவார்கள். இப்போ ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா போய் பாவ மன்னிப்பு கேட்பாங்க. நாங்கள் அந்த காலகட்டத்தில் பிறந்திருந்தா நாங்கள் போப்பாண்டவர்கள்கிட்ட எல்லாம் போய் பாவ மன்னிப்பு பெற தேவையில்லை, ஏனென்றால் அன்னைக்கு வந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்களேன், தர்மராஜர்களே, நீங்கள் எங்களிடம் மட்டும்தான் நிதி வசூல் செய்யவில்லை, எனவேதான் இன்னும் பாஞ்சாலிக்கு சிலை எழுப்பப்படவில்லை. இப்போ பொதுவாக அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சில பேர் தவறு செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா சிலை வைக்கிறாங்க, மதிப்பு கொடுக்குறாங்க, அதுக்காக பணமெல்லாம் வசூல் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நாங்கள் எங்களை மட்டும்தான் நீங்கள் வந்து காசு வசூல் பண்ணல. தர்மராஜர்கள் தர்மராஜாக்களே அப்படின்னா நல்லா கொடுக்கக்கூடியவங்களே வள்ளல்களே, எங்ககிட்ட தான் நீங்கள் காசு வசூல் பண்ணலை, எனவே தான் இன்னும் பாஞ்சாலிக்கு சிலை எழுப்பப்படவில்லை. பாஞ்சாலி அப்படிங்கிறவங்க அவங்க 5 ஆண்களோடு வாழ்ந்த ஒரு மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அப்போ இவங்களும் பல ஆண்களோடு வாழக்கூடியதுனால இவங்க பாஞ்சாலியை அவங்களுடைய ஒரு முன்னோடி மாதிரி வச்சு சொல்கிறாங்க. அப்போ தர்மராஜர்களே, நீங்கள் எங்களிடம் மட்டும்தான் நீங்கள் இன்னும் காசு வசூல் பண்ணலை, அதனால தான் இன்னும் பாஞ்சாலிக்கு செலவு வைக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்களேன், நாங்கள் ரோஜா பூக்கள், ஆனால் எங்களை பறிப்பவர்களுடைய கைகளில் தான் முட்கள் இருக்கிறது. நாங்கள் ரோஜா பூ தான், ஆனால் எங்களை பறிக்கிறவங்க கையில் தான் முள் இருக்கு. அந்த ஆண் வந்து தான் எங்களை பறிக்கிறான், எங்களுடைய கற்பு அங்கே தான் சூறையாடப்படுகிறது. அப்போ அவங்க கையில் தான் முள் இருக்குது, நாங்கள் வந்து முள் இல்லை. அதுக்கடுத்து சொல்கிறாங்க, எங்களுடைய விளம்பர நாங்கள் விளம்பர இதில் நாங்கள் அந்த ஒரு வரி இருக்குது, அதை நாங்கள் தான் அந்த அந்த விளம்பர வரி இதுதான் எங்களுடைய விளம்பரத்தில். என்ன தெரியுமா, வாத்சாயனத்திற்கு இன்னும் உரையாசிரியர்கள் தேவை. வாத்சாயனம் அப்படிங்கிறது அந்த வாத்சாயனார் அப்படிங்கிறவர் காமசூத்ரா அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியவர். அதில் காமத்தை வந்து எப்படி எடுத்துக்கணும், எப்படி அனுபவிக்க வேண்டும்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வர்றவங்களுக்கு யாருக்கும் அது தெரியறதில்ல. அப்போ அதுக்கு விளக்கம் எழுதுறதுக்கு உரையாசிரியர்கள் தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்களேன், உணவு கொழுப்பில் பசி கொண்டவர்களுக்கு பசிக்கிறக்கத்தில் உணவானவர்கள் நாங்கள். நல்லா சாப்பாடு சாப்பிட்டு கொழுப்பெடுத்தவங்களுக்கு அது பத்தலை அப்படிங்கிறதுக்காக நாங்கள் உணவாக மாறினோம். நல்லா காசு பணம் வச்சிருக்கிறவங்க, இல்லையா? அந்த நல்லா தின்னு கொளுத்தவங்க தானே இந்த மாதிரி பெண்களிடத்துல போய் தவறாக நடந்துக்குவாங்க. அதுதான் அந்த உணவு கொழுப்பில் பசி கொண்டவர்களுக்கு பசி கிறக்கத்தில், அந்த காமம் அப்படிங்கிற பசி கிறக்கத்தில் உணவாக நாங்கள் மாறிட்டோம். நாங்கள் எங்களவே பரிமாறக்கூடிய ஒரு நிலை. குழந்தையினுடைய பசியை நாங்கள் அறிந்ததில்லை. நாங்கள் ஏன்னா இவங்களுக்கு குழந்தை பேர், இவங்களுக்கு ஒன்றும் பிள்ளையே இருக்காது. அவர் வேலை இருந்தாலும் சமூகத்தில் மதிக்கப்படாது இல்லையா? அதனால குழந்தையினுடைய பசியை நாங்கள் அறிந்ததில்லை. ஏனெனில் நாங்கள் பசியின் குழந்தைகள். எங்களுக்கு பசிக்காகத்தான் நாங்கள் எங்களோட உடலை விற்கிறோம். எங்கள் முதலிரவிலும் கூட வேர்வை பன்னீர் தான் தெளிக்கப்படுகிறது. பொதுவாக முதலிரவில் முதல் முதல்ல அந்த முதலிரவு நடக்கும் இல்லையா, திருமணம் முடிஞ்சு, அதில் கூட பார்த்தீங்கன்னா பன்னீர் தெளிப்பாங்க. ஆனால் எங்களுக்கு கூட வியர்வை தான், எங்களுக்கு அந்த ஒரு முக்கியத்துவம் இல்லை. ஏதோ அவங்க அந்த உடல் தேவைக்காக அங்கே வருகிறார்கள். அப்போ வரும்போது வியர்வை தான் பன்னீராக தெளிக்கப்படுகிறது. அங்கே கூட எங்களுக்கு அந்த முதல்ல நடக்கக்கூடிய அந்த முதல் நாளில் கூட எங்களுக்கு அது நிம்மதியான ஒரு உடல் இதாக இல்லை. நாங்கள் அடிமைகள். அதனால்தான் எங்கள் சாம்ராஜ்யத்தில் சூரியன் உதிப்பதும் இல்லை, அஸ்தமிப்பதும் இல்லை. நாங்கள் வந்து அடிமைகளாக மாறிட்டோம், பிறரால் மதிக்கப்படாதவங்களாக மாறிட்டோம். பட் எங்ககிட்ட வந்துட்டு போகிறவங்க பெரிய மனிதர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் வந்து வெளியில் எங்களை அடையாளப்படுத்திக்க முடியாதவர்களாக இருக்கிறோம். நாங்கள் வந்து அடிமைகளாக மாற்றப்பட்டு விட்டோம். அதனால தான் எங்களுடைய சாம்ராஜ்யம்னா எங்களுடைய அரசாங்கத்தில் சூரியன் வந்து உதிக்கிறதும் இல்லை, சூரியன் வந்து மறையிறதும் இல்லை. எப்பவுமே இருட்டு மட்டும்தான் இருக்குது எங்களுடைய ராஜ்யத்தில். ஏன்னா நாங்கள் வந்து இரவினுடைய ராணிகளாக இருக்கிறோம். அந்த இரவு நேரத்தில் மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கை. அப்போது நாங்கள் வேணும்னே அந்த பெண்கள் வந்து இந்த நிலைக்கு உருவாகலை. அந்த பசி, வறுமை, சமூகத்தில் இருக்கக்கூடிய சில பெரிய மனிதர்கள், அப்போ இவங்க தான் அந்த விலைமகளிரை உருவாக்கி விடுகிறார்கள். அதான் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து நிர்வாணத்தை விற்கிறதுனால தான் ஆடையை வாங்கிக்கிறோம், நிறைய பேர்த்துடைய உடல் பசியை தீர்க்கிறோம், நாங்கள் ரோஜா பூக்கள் தான், ஆனால் எங்களை பறிக்கிறவங்க தான் முள்ளா இருக்காங்க. ஒரு மாதிரி கடுமையாக நடந்துக்குவாங்க அந்த பெண்களிடத்துல. பொருளுக்காக உடலை விற்பவர்கள் அப்படின்னாலும் கூட அவங்கள ரொம்பவுமே ரொம்ப காயப்படுத்துவாங்க. இப்போ அப்படிப்பட்ட அந்த துயர நிலையை அந்த பெண்களே வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த விலைமகளிர் அப்படிங்கிற கவிதையை உருவாக்கியிருக்கிறார் கவிஞர் நா. காமராசன். அப்போ இந்த மாதிரி நிலை வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.